இருக்கும் மேகங்களாக அணிந்திருக்கும் ஆசிரியர் அவர்களுக்கும் வெற்றி நட்சத்திரங்களான மாணவ செல்வங்களுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் மகி. நான் ஒன்றாம் வகுப்பு படிக்கிறேன். அனைவருக்கும் என் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். நாம் இன்று எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை கொண்டாடுகிறோம்.
இந்தியா
இந்தியா ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்து அன்று சுதந்திரம் அடைந்தது. நம் நாட்டின் சுதந்திரத்துக்காக மகாத்மா காந்தி, ஜவஹர்லால் நேரு, பகத்சிங், நேதாஜி, வ உ சி, பாரதியார், வேலுநாச்சியார் என பலர் போராடினார்.
சுதந்திர தினம்.
சுதந்திர தினம் இந்தியாவின் தேசிய விழா ஆகும்.
சுதந்திரத்திற்காக போராடிய
சுதந்திரத்துக்காக போராடிய தலைவர்களையும் தியாகிகளையும் போற்றுவோம்.
நாம் அனைவரும் நாம் அனைவரும்.
நாம் அனைவரும் வேற்றுமையிலும் ஒற்றுமையுடன் இருப்போம். வீரம் நான் இந்திய இந்தியர் என்பதில் பெருமை கொள்கிறேன். வீரம் பல சிந்தி இதயம் பல மகிழ்ந்த நாள் நம் சுதந்திர நாள் என கூறி விடைபெறுகிறேன். நன்றி. ஜெய்ஹிந்த்.